என்னுடைய ஒரு மூத்த ஆசான் ரவீந்திரன் சார் ஐயா அவர்கள். நான் புதுச்சேரிக்கு வந்த வந்து நாடகம் படிக்க வந்திருக்கின்ற பொழுது ஒளி ஓவியர் வர்றார் வர்றாருன்னு எங்கள் ஆறுமுக சார் சொன்னார். யாராக இருக்கும் அப்படின்னு பார்த்தா அப்புறம் ஐயா வந்தாங்க. அப்போ அவங்க டெல்லி பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்காங்க. ஐயாவோட நான் மூணு நாடகங்களில் நான் நடிச்சிருக்கேன். ஒன்று வந்து தூங்கிகள், ரெண்டே ரெண்டு பேர் ஒரு மணி நேரம் நடிப்போம். நாங்கள் நடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டே பேர் பேசிக்கிட்டே இருப்போம். அதில் அரை மணி நேரம் நான் பேசுவேன். அந்த அரை மணி நேரமும் அத்தனை ஆடியன்ஸும் உட்கார்ந்து இருந்ததுக்கு பல்வேறு வகையான காரணம் ஐயாவோட லைட்டிங். அதுக்கு அடுத்து முக்கியமான ஒரு நாடகம், தமிழர்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச நாடகம், நம்ம கருஞ்சொலி. கருஞ்சொலியிலும் அப்படித்தான் பிரமாதமான லைட்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இந்த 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 கட்டடத்தை இந்த ஏழு மாடி அளவுக்கு சில இடங்களில் கைத்தில் என்னை தொங்க விட்டுருவாங்க. நான் தான் கடவுள் பெரிய அந்த அங்கே இருந்து உங்களை நான் காப்பாற்ற போகிறேன்னு சொல்லிக்கிட்டே வருவேன். கீழே வர்றதுக்குள்ளே நட்டுங்கி வேர்த்து நான் தான் கடவுளாக வருவேன். அப்போ எனக்கு ஒரு லைட்ஸ் வரும். அது வந்ததே ஆடியன்ஸ் தட்டுவாங்க வரும் கையில் கைதட்டு. அது அப்படியே முடி அப்போ முடி வேறு எப்படி இருக்குமா, அப்படியே இறங்குவேன். அப்படி ஸ்டைலாக அப்படி இறங்கி கடவுள் வந்து காப்பாற்று. அப்படி அது மட்டும் இல்லை, அப்பாவும் பிள்ளை என்று மூ எந்த மூணு நாடகங்களுக்கு எனக்கு நான் அவரோட பயணிச்சிருக்கேன். எளிமையானவர், உலக சினிமாவை கரைத்து குடித்தவர். மாணவர்களுக்கு அதை உலக சினிமாவை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஐயா மாதிரியான ஒரு பேராசிரியர் எனக்கு தெரிந்தவர்களுக்கு இல்லை என்ற நிலையில் நான் ஐயா அவர்களை.
வணக்கம். நான் ஒரு பின்னரங்க செயற்பாட்டாளன். லைட்டிங் பண்ணி கொண்டிருக்கிறதில்ல. பின்னரங்க செயற்பாட்டாளன் அதிகம் பேசக்கூடாது. ஏன்னா அப்போ நடிகர்கள் தான் பேச வேண்டும். இயக்குநர்கள் மூலமாக நடிகர்கள் பேச வேண்டும். நடிகர்களுடைய நடிப்பை பார்த்து மக்கள் பாராட்ட வேண்டும். இதுதான் நாங்கள் வந்து செய்யக்கூடிய ஒளியமைப்பு. வந்து நானே எழுதியிருக்கின்றேன், ஆன்டி சோஷியல் ஆக்டிவிட்டி, ஒரு சமூக விரோத செயல் செய்கிறது. ஸோ அதனால் இந்த இன்றைக்கி மீட்டிங்கை இந்த என்னுடைய மாணவ நண்பர் கார்த்திகேயனுடைய முனைவர் கார்த்திகேயனுடைய புத்தக நிலமாடிய பொழுது என்ற தொகுப்பு கிடைத்தது. ஆனால் படிக்க முடியவில்லை. நண்பருடைய முன்னுரை இருந்தது, அதை மட்டும் படித்தேன்.
முதல்ல வாச்சிருக்காங்க.
அற்புதமாக அற்புதமான முன்னுரை, அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டும். என்னை பொறுத்த அளவில் அதிகம் பேசக்கூடாது. தமிழன் வந்து அதிகமாக பேசிட்டு இருப்பான். மைக்கை பிடிச்சா விட முடியாது, மைக்கை சுவிட்ச் ஆஃப் பண்ணால் தான் விடுவான். அந்த மாதிரி ஒரு சூழலில் அதிகமாக பேசக்கூடாது. ஒரு ஒரு சின்ன ஒரு புராண கதை மட்டும் சொல்கிறது. ஒரு புத்தகத்தை எழுதி அதை யார் பாராட்டுன்னா, உருத்த சண்மன் ஒரு ஊமை பிள்ளையை பிடிச்சி கொண்டு போய் ஒரு மேடையில் உட்கார வச்சு ஒவ்வொருத்தரும் புத்தகம் அவர் எழுதுகிற உரைகளை வாசிப்பாங்க. இறைநாட்கள் வரைக்கும் அவர் எல்லாத்தையும் அப்படியே கை மெய் சிலித்தெல்லாம் இதெல்லாம் இது பண்ணி கடைசியாக நக்கீரர் உரைகளை வாசிக்கும் போது அழுதுட்டார் அப்படின்னு ஒரு கதை இருக்கும். அது உண்மையிலேயே அந்த கதையை நம்ம ஏதோ பக்தி பரவசத்தில் சொல்லிகிட்ருக்கோம் அப்படிலாம் இல்லை. ஒரு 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 மீட்டிங் வந்து உட்காந்திங்கன்னா அவங்க அறுக்கிற அறுவையில் நம்ம ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்து அழுதுட்டு எப்படா இவன் மயக்க விடுவான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். இதுதான் நடந்தது. ஆனால் இறைநாள் கலைஞரை வந்து பெஸ்ட்டு கமெண்டேட்டர்னு சொல்லி முருகப்பெருமான் அப்படி துடிச்சு ஆடுறதெல்லாம் சொல்கிறோம் அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் பார்த்து த எழுதுகிற பெருமையெல்லாம் சொன்னால் கேட்டு எப்படா இவன் விடுவான் அப்படிங்கிற மாதிரி. அதனால் நீங்கள்லாம் எப்படா இவன் மயக்க விடுவான்னு காத்துட்ருக்கீங்க. அதனால் நான் அதிகம் பேசுகிறதில்ல. இருந்தாலும் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிக் கொண்டு விடுது. இப்போ ப்ராக்கெட் அஸ்கார் ப்ராக்கெட்டுடைய புக்கு இந்த வேர்ல்டு தியேட்டர் அப்படிங்கிற ஒரு புக்கை படித்து பாருங்கள். அதில் உலகத்தில் உள்ள பல்வேறான அரங்குகள் இருக்கும். முக்கியமான அரங்குகளில் எனக்கு தெரிஞ்சு பீட்டர் ப்ரூக்குடைய எம்டி ஸ்பேஸ் என்று வருது. Theatre represent great R capital R அப்படின்னு இருக்கும். In including Ravindran also capital R. So அதில் ரெப்ரசன்டேஷன், ரிப்பிட்டேஷன், ரீக்ரியேஷன். ஒவ்வொரு நாளும் நாடகம் மேடையேறும் பொழுது அது is representation of your text. Repetition, மறுநாள் ரிப்பீட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு நாளும் ரிப்பீட் பண்ணும்போது they are not repeating the same text but recreation. அதில் theatre represent the living theatre represent R three capital R என்று சொல்கிற மாதிரி கார்த்திகேயனுடைய இந்த நாடக பதிவுகள் மேடையாக்கம் பண்ண வேண்டும். மேடையாக்கம் பண்ணும்போது அது பார்வையாளர்களை சென்றடையும் பொழுது பார்வையாளர்களுடைய பாராட்டுகள் அதுதான் அவர்களுக்கு முக்கியம். என்றால் நாடகத்துடைய utmost success it has to reach the Samuel பெக்கெட்டுடைய waiting for கோடோ பார்க்கும்போது நிறைய பேருக்கு புரியலை. ஏன் புரியலைங்கிறதெல்லாம் அப்படியே பிரச்சனை கிடையாது. எனக்காக நாடகம் பார்க்குறதுக்கு ஒரு ஆள் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி லட்சம் லட்சம் தமிழரில் ஒரு உண்மையான வாசகர், உண்மையான நாடக மேடையர்களுடைய நாடகங்கள் மேடையாக்கம் பண்ண வேண்டும். மீதி இன்னொன்று வந்து அவர் சொன்ன மாதிரி இந்த உலகத்தில் பதிப்புலகம் ரொம்ப மோசமானது. அதில் வந்து என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்கிறத விட என்னுடைய பிள்ளைன்னு கூட சொல்லலாம். நான் உரிமைப்பட்ட என்னுடைய ஒரு பிள்ளை, ஒரு நண்பர். அவருடைய போதிவனம் பதிப்பகம் என்னுடைய எழுத்துக்கள் எல்லாருமே யாருமே போடாத சூழலில் அவர் தான் எனக்கு ஒரு பதினஞ்சு புத்தகங்களை போட்டிருக்கிறாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள நல்ல புத்தகங்கள் வெளியிடுறதுக்கான ஒரு நிறுவனம் அவர் சொன்ன மாதிரி ஒரு போதிவனங்கிறது தான். இஸ் இந்த publishing world, Bodhivanam is one of the landest mark in the publication world. அவருக்கும் இன்று அந்த புத்தகத்தை கொண்டு வந்த பிரசாத்துக்கும் இந்த நாடகத்தை கொடுத்த கார்த்திகேயனுக்கும் மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்கள். என்னளவில் இந்த நாடகங்கள் மேடையேறும் பொழுது என்னுடைய உடல்நலம் இருந்தால் கூட நான் அதில் ஒளியமைப்பாளராக பங்கு பெறுவேன் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த நாடகம் எப்பொழுது மேடையேறும், யார் மேடையேற்றுவார்கள், யார் இயக்கத்தில் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். I am also waiting for staging lighting. Thank நன்றி.
வெளியீடு சாரை பற்றி முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுவும் குறிப்பாக நாடகம் சம்மந்தப்பட்ட ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. குறிப்பாக நவீன நாடகம் என்று சொல்லும் பொழுது நல்லா பார்த்துக்கோங்க, எழுதப்பட்ட பிரதி அது வந்து ரிட்டன் டெக்ஸ்ட்டு நம்ம சொல்லுவோம். இன்னொன்று அது டைரக்டர்கிட்ட போயிடுச்சுன்னா அது பர்ஃபார்மன்ஸ் டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் ஆகிடும்னு சொல்லுவோம் நம்ம. அந்த பர்ஃபார்மன்ஸ் டெக்ஸ்ட்டு நிகழ்த்து பிரதியாக கன்வெர்ட் ஆகிறத வந்து ஒளி வடிவமைப்பாளன் என்பவன் அதை வேறு ஒரு தளத்துக்கு கொண்டு போவான். அந்த இன்டர்பிரிட்டேஷன் எல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த டைரக்டரோட பேரலாக இணைஞ்சி அவர் அதற்கு ஒரு அர்த்தத்தை கற்பிப்பார். அந்த ஒரு நெறிமுறையை தமிழ் நவீன நாடக உலகத்தில் வந்து நெறிப்படுத்தி காட்டியவர் பேராசிரியர் ரவீந்திரன் அவர்கள். இது வரலாற்றில் வந்து ரொம்ப ரொம்ப ஆழமாக பதியப்பட வேண்டிய இது. சார் வந்து நிறைக்குடம் தழும்பாதுன்ற மாதிரி அவர் தன்னை வெளிக்காட்டிக்கவே மாட்டார். இந்த சமூகத்தில் அதை வந்து நாம் ஒவ்வொரு முறையும் உறக்க பேசி பதிய வைக்க வேண்டிய ஒரு சூழல் நம்முடைய நாடகச் சூழல். ஏற்கனவே தோழர் கணேசன் சொன்ன மாதிரி எனக்கும் கா ரொம்ப காட்டமான கோபம். தமிழ் தமிழனுக்கு வந்து தமிழன்தான் விரோதி என்பது வந்து இந்த தேசிய நாடக பள்ளி அந்த நாடக தேர்வு வந்து நான் புலம்பாததில் கட்டுரைகளும் எழுதியிருக்கேன். இப்போ மது அவர் மதுசூதனன் கேட்டிருக்கிற கட்டுரைகளையும் கட்டுரைகளையும் இது பதிவாகுது. அப்படி நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு பொதுமக்களுடைய வரிப்பணம், அந்த வரிப்பணத்தில் நிகழ்த்தப்படுகின்ற சர்வதேச நாடக விழா. அதில் வந்து தமிழன் வந்து தமிழனுக்கு துரோகியாக இருக்கிறான்னா அப்போ எவ்வளோ கேவலமான ஆளுமைகள்லாம் நம்ம இடையிலே இருந்துக்கிட்டு இங்கேருந்து போய் அங்கே வந்து ஏசி ரூமில் ஸ்டார் ஹோட்டலில் தங்கி எல்லாம் வேலை பார்த்துருக்காங்க பாருங்கள். அவ்வளோ வலிக்குது. ஐயா எங்களுக்கு நாடகமே தெரியாது ஐயா, நாடகமே தெரியாது தான். ஆனால் அங்கே போய் நான் வந்து அதன் மூலமாக இன்ஸ்பயர் இன்ஸ்பயர் ஆகி உத்வேகம் பெற்று நான் நாடகம் செய்ய முடியும். அதற்காக ஒரு வாய்ப்பு தர வேண்டும் அல்லவா? அதற்கு கூட நம்ம ஆட்களுக்கு மனம் இல்லை.
அதான் சார் அவ்வளோ காட்டமாக அவரும் அதை பற்றி பேசியிருக்காரு பல முறை. என்னையா அது தமிழ்நாட்டில் எத்தனையோ பல வேற வேறு முயற்சிகள் நாம் செய்யறது என்னென்னா, இங்கே வந்து நாம் ஏற்கனவே பிரளயம் சொன்ன மாதிரி உதிரிகள் தான் செயல்பாட்டாளர்கள், அந்த உதிரிகள் தான் செயல்படுகிறார்கள் இதில். அந்த உதிரி தான் இன்றைக்கி வரலாறாகவும் இங்கே நம்ம பேசப்பட வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ உதிரி செயல்பாடுகள். ஆகையினால ஒரு கூத்துப்பற்றையினுடைய அமைப்பில் சார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நான் முத்துசாமியுடைய நாடகத்தில் அந்த உந்திச்சுழி நாடகத்தில் அவர் ரொம்ப எதேச்சியாக சார் டெல்லியிலேன்னு வர்றாரு. அப்போ மியூசியம் அரங்கில் வந்து ஒத்திகை நடந்துக்கிட்டு இருக்கு கூத்துப்பட்டறையினுடைய நாடகம். அப்போ கேட்குறாரு, இவ்வளோ லைட்ஸ் இருக்கே, இதெல்லாம் நீங்கள் நாடகத்துக்கு பயன்படுத்தலையான்னு. அப்போது முத்துசாமி சார் சொல்கிறாரு, இது என்னன்னு தெரியல எங்களுக்கு, எப்படி பயன்படுத்துதுன்னு தெரியாது அப்படின்னு. அப்போது உடனே இவர்கிட்ட கேட்குறாரு, உங்களுக்கு தெரியுமா அதை பற்றி அப்படின்னு. ஆ தெரியும், நான் ஓரளவுக்கு இதை பற்றி தெரிஞ்சு வச்சவன் நான். அப்போ நீங்கள் தான் இதற்கு ஒளி வடிவமைப்பாளன்னு சொல்கிறாரு சார், முத்துசாமி சார் ரவீந்திரன் சார்கிட்ட. அன்றைக்கு தொடங்கிய பயணம், அதுவும் வந்து அவர் சுயம்புவாக ஒரு ஏகலைவன் மாதிரி ரிச்சர்ட் பில்ப்ரோ தான் என்னுடைய ஆசான் அப்படின்னு அவருடைய புத்தகங்களை படித்து, ஓ ஒளியமைப்பு என்றால் அந்த எழுதப்பட்ட பிரதியை வந்து வேறு தளத்துக்கு கொண்டு போக முடியும், அதற்கு பல அர்த்தங்களை கற்பிக்க முடியும் என்பதை அவர் செயலில் நிரூபித்து காட்டியவர். அப்படிப்பட்ட ஆளுமை. ஏன்னா தேட்டர் லைட்டிங்ன்றது வேற, சினிமாக்கு லைட்டிங் வேற. அந்த தேட்டர் லைட்டிங்கை வந்து இன்னைக்கு தமிழனுக்கு உண்மையிலேயே பெருமை சேர்த்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை அவர். நான் ஒரு சின்ன இடையீடு தான், ஏன்னா இதை இந்த மாதிரி சபையில் தான் நாம் பேச வேண்டியிருக்கு. நன்றி.
இந்த நான் பொதுவாக எனக்கு நாடக பிரதி எழுதுறது ஒரு சின்ன வயசுலேருந்தே ஒரு அனுபவம் எப்படி வந்துச்சுன்னா, எங்கள் ஊரில் ஊர் நாடகம் பண்ணுவாங்க. ஊரில் நாடகம் பண்ணும்போதுமே ஒரு இவ்வளோ பெரிய ஸ்கிரிப்ட் இருக்குது, சமூக நாடகம். அதில் அந்த கதையை பிரித்து பிரித்து எல்லாத்துக்கும் கொடுக்கணும். இன்றைக்காட்ட ஜெராக்ஸ் போடுற வழியும் இருக்காது. இப்போ கார்த்திகேயன் பேசுகிறான்னா கார்த்திகேயன் பேசுகிற என்னோடய வசனம் இருக்குது. அதுக்கு அடுத்தது கார்த்திகேயனுடைய நண்பர் பேசுகிறான்னா அந்த இடத்துல கான்னு கா நேற்றுன்னு சொல்லிட்டு டேஷ் டேஷ் போட்டு கடைசியில் முடிப்பாங்க. இந்த மாதிரி ஸ்கிரிப்டை எழுதி எல்லாத்துக்கிட்டையும் கொடுக்கணும். எங்கள் ஊரில் அதிகம் படித்த எட்டாவது படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால் அவங்களுக்கு நிறைய பேர் அண்ணாக்கெல்லாம் எழுத தெரியாது. அதனால் என்ன பண்ணிடுவாங்க, அந்த நாடக ஸ்கிரிப்டை கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துருவாங்க. நான் அந்த ஸ்கிரிப்டை தான் பார்த்து எழுதி பழக ஆரம்பித்தேன். இன்றைக்கும் என்கிட்ட ஸ்கிரிப்ட் நல்லா விளையாடுது அப்படின்னா, என்னால் நிறைய ஸ்கிரிப்ட் எழுத முடியும்னா, அந்த எங்கள் ஊரில் எனக்கு அவங்க கொடுத்த அந்த ஊர் பயிற்சி ரொம்ப முக்கியமானது. அந்த பயிற்சியினுடைய அடுத்த வடிவம் தான் நான் வந்து திருப்பி நாடகத்துக்குள்ளே படிக்க ஆரம்பித்தேன். அப்படியே கூட கேட்டாங்க, எப்படி நீங்கள் நான் என்ன படிச்சீங்க இதுக்கு முன்னாடி அப்படின்னு கேட்டாங்க. பிஎஸ்சியில் பிஎஸ்சியில் நான் ஜுவாலஜி படித்தேன். ஜுவாலஜி படிச்சுட்டு ஆமாம் ஆமாம் நான் ஒரு வெட்டினரி டாக்டராகி மாட்டுக்கு ஊசி போடணும்னு நினச்சாங்க. ஆனால் அதெல்லாம் கடந்து போய் திரும்பி நான் சென்னைக்கு ஓடியாந்து நண்பன் சொல்ல மாதிரி ஒரு நாடகக்காரனாகி அப்புறம் இந்த மாதிரியான சூழல்கள் நடந்து போச்சு.
இந்த நூல் நான் எழுதிட்டு ரொம்ப புத்தகச்சந்தை வருவதற்கு ரொம்ப அண்மை காலத்தில் தான் நான் என்ன பண்ணினேன், இதை நூலாக்க வேண்டும் என்று அண்ணனுக்கு அனுப்புனேன். ரொம்ப க கம்மியான காலம் இருக்குடா கார்த்தினாரு. இல்லைன்னா இதை பண்ணிடுவோம் அப்படின்னும் போது உடனடியாக சரி நூலுக்கான வேலைகளை நீ தொடங்கு அப்படின்னு சொல்லும்போது இதற்கு வந்து ஒரு முன்னுரை, இது நூலுக்கு வந்து ஒரு மதிப்புரை எழுதுவது யார் அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன குழப்பம் இருந்துச்சு. அப்போது தொடர்ந்து நாங்கள் நாங்கள் ஒரு நானும் இப்போ எனக்கு இந்த நூல் எழுதியிருக்கிற செல்வகுமார் சாரும் சேர்ந்து ஒரு ஒரு இண்டிபெண்ட் மூவி ஒன்று ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த மூவியில் அவர் எனக்கு இயக்குனர். அந்த மூவி அந்த வகையில் வந்து அவர் ஒரு புதிய சிந்தனை போக்கை கொண்டவர். ஏ ஏ ஏஐ தொழில்நுட்பத்தில் ரொம்ப ஒரு உச்சத்தை தொட்டவர். அந்த வகையில் அவர் என்ன பண்ணுறேன், சார் எனக்கு வந்து இதுக்கு முன்னுரை எழுதித்தாங்க அப்படின்னு சொன்னபோது ஒரு ஒரு இரு நாட்களில் அவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு முன்னுரை அனுப்பி வைக்கிறார். அந்த முன்னுரை வந்து ரொம்ப அழகாக கடைசியில் இந்த மொத்த நாடகத்தையும் ஒரு குறிக்கிற மாதிரி அறம் அறத்தோடு காத்து நிற்கிறார் என்ற படிவத்தை அவர் செல்வகுமார் சார் இங்கு பதிவு செய்திருக்கார், வந்திருக்கிறார். அவருக்கும் இந்த நேரத்தில் ஆனால் அந்த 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 நாடகத்தில் அந்த சினிமா இண்டிபெண்ட் மூவின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த மூவியில் ரெண்டு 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 ஹீரோஸ் உண்டு. ஒன்று நான், இன்னொரு ஹீரோ சித்தப்பா பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களை ரொம்ப ரொம்ப ஐஎஸ்ஆர் ராமச்சந்திரன் ஒரு காமெடி நடிகர் இருந்தாங்க. கா நிறைய நாகேஷ் சாரோட நீண்ட நாள் எல்லா பெரிய எல்லா ஸ்டாரும் அவருடைய இளவல் அவர் ஐயா ஐயா பாலச்சந்தர், சிவகுமார் சார் எல்லாத்தோட நாடக குழுக்களிலும் இருந்தவர். அந்த அமைச்சூர் டிராமாவில் வந்து ரொம்ப கே அந்த குழுவில் இருந்தார் ரொம்ப நாள். அவங்களுடைய எல்லா இன்றைக்கும் சிவகுமார் சார் வந்து சினிமா பார்க்க போகணும் இல்லை எங்காவது போகணும்னா அந்த ஒரு சில சமம் போகணும்னா சோழ எங்கே இருக்க கிளம்பி வந்துட்டு இன்னும் ரெண்டு பேரும் போய் சினிமா பார்த்துட்டு இருக்காங்க, இன்றைக்கும் போவார். அந்த மாதிரியான ஒரு அந்த அந்த ஒரு வகையில் அவர் எனக்கு எழுதி கொடுத்தாரு. அதுக்கு அடுத்தது அண்ணன் வந்து கிடுகிடுன்னு இதை நூலாக்குவதற்கான வேலைகளை முனைப்போடு ஏற்படுத்தி கொடுத்தார். இந்த முனைப்புகளோடு நான் என்ன பண்ணுறேன், சீக்கிரமாக வந்து இதுக்குள்ளே கரெக்ஷன் பார்க்கணும் அப்படின்ட்டு கொஞ்சம் அவசர அவசரமாக நடந்ததா அண்ணன் கூட சொன்னாங்க. நம்ம பழனி அண்ணா சொன்னாங்க, தம்பி இதுக்குள்ளே சில பிழைகள் உற்று இருக்குதுன்னு. அது கொஞ்சம் அவசரம்தான், அதுக்கு காரணம் நான் தான். அண்ணன் கூட சொன்னாங்க, டேய் ரொம்ப நெருக்கத்தில் கொண்டாந்து புக்கு இந்த புத்தக சந்தையில் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா அப்படியே சொன்னார். அவனை கார்த்தி அவன் மட்டும் தான் பேசுவார், இங்கே கொஞ்சம் நாகரிகமாக சொல்கிறேன், டேய் எப்படிடா கொடுக்குறது அப்படிங்கிறார். எல்லாருமே அண்ணன் வந்து கொஞ்சம் பேசி இருந்துட்டு என் பேரை தடுமாறுறாரு. டே ராசா தம்பின்னு தான் கூப்பிடுவாப்லையா, சொல்கிறது தெரியல, பேர் என்ன இருக்குன்னு பார்த்து கார்த்தியன்னு சொன்னார் பழனி அண்ணா கூட. அதனால இந்த இப்போ ஒரு இது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து ஒரு செல்லைப்பிள்ளை மாதிரியான ஒரு ஊர்லேருந்து வந்ததுனால என்னமோ நான் அப்படியே எல்லாத்துக்கூடவும் ஒரு நட்பு இருக்குங்க. அப்புறம் என் என்னோட ஒத்த எல்லாத்தையுமே நான் நண்பான் என்று தான் கூப்பிடுறது. அதனால் எனக்கு எங்கள் பல்கலைக்கழக நண்பர்கள், எங்கள் பேராசிரியர்கள் மூணு நாலு பேர் வந்திருக்காங்க, அவங்க கூட என்னை நண்பான் தான் கூப்பிடுவாங்க. அங்கே எனக்கு கார்த்தியாயின்னு ரொம்ப யாராவது கூப்பிட்டா கார்த்தியாயன் ரூமில் இருக்குன்னு சொல்லுவாங்களே ஒழிய மற்றெல்லாம் நண்பர் ரூமில் இருக்கிற அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு சூழல் தான் நிகழுங்க. இந்த சூழலில் இந்த நூல் இங்கு கொண்டு வரப்பட்டது.
அந்த கொண்டு வந்த பின்பு அதை அழகாக அண்ணா அச்சிட்டு கொடுத்தார். அந்த வகையில் நான் ஒரு ஏற்புரையாக இந்த நூலை எனக்கு திறம்பட இந்த ஒரு அற்புதமான படத்தை வடிவமைத்து நான் எழுதிய ஐ ஆறு நாடகங்களில் இந்த பெயரை எனக்கு சூட்டி மகிழ்ந்த கருணா பிரசாத் அண்ணா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் நிறைய அவர் நிறைய நாடக நூல்கள், நாடக தான் அண்ணா ஐயா சொன்ன மாதிரி நாடக கலைஞர்களுக்கான ஒரு பெரிய பாதை அவருடைய பதிப்பகம். அந்த வகையில் அவருக்கு மீண்டும் ஒரு நன்றி. இந்த உள்ள உள்ள ஒரு ஆறு நாடகங்கள் இருக்குது. இதுக்கு நிறைய பேர் எனக்கு அந்த நாடகங்கள் நான் எழுதும்போது எம்ஜிஆர் ஜானகியில் ஐயா ராஜேந்திரன் ஐயா இறந்து போயிட்டாங்க. அப்போ லதா மேடம் வந்து ஒரு அந்த என்ன பண்ணுறதுனே தெரியாத ஒரு சூழல். ரொம்ப அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அவங்க அந்த ஏன்னா அவ்வளோ பெரிய இன்ஸ்டியூட்டை யார் பார்த்துக்கிறது என்ற நிலையில் இருந்த காலம். எனக்கு ஒரு நல்ல நாடகம் வேணும், என் மனசுக்கு கொஞ்சம் மகிழ்வாக இருக்கிற மாதிரி வேணும், பாரதி வச்சு வேணும் அப்படின்னாங்க. ஓகே மேம், அதனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன், நாடகத்தை எழுத ஆரம்பிக்கிறேன். பாரதியினுடைய எல்லா மொத்த தொகுப்பையும் வாங்கி படித்து எழுத ஆரம்பிச்சிட்ருக்கேன். அதனால் நடிகர் செலெக்ஷனும் அங்கேயே நடக்குது. எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்து நூறு பிள்ளைங்க வந்து நிற்கிறாங்க நடிகருக்கு. நூறு பிள்ளைகளா? அப்புறம் அங்கே இருந்த எங்களுடைய அந்த ஹெச்ஓடி அம்மாவை கேட்குறேன், ஏம்மா நூறு பிள்ளைகள்லாம் வச்சு பண்ண முடியாது சார், தவிர்க்கவே முடியாது, நீங்கள் நூறு பேர்த்தையும் தான் வச்சு பண்ணணும், மேலே நூறு பேர்த்த வச்சு பண்ணணும். இதில் வந்து காது கேளாத ஒரு பதினைந்து குழந்தைகள், அவங்க வந்து அவங்களுடைய ஸ்கூல்லேயே காது கேளாத பள்ளியில் படிச்சுட்டு எல்லாமே இலவச கல்வி, அவங்க திருப்பி எம்ஜிஆர் ஜானகியிலே வந்து படிப்பாங்க. அவங்களும் வந்துட்டாங்க. அப்படி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நான் எழுதின நாடகம்தான் பாரதியாரோட முதல் நாடகம். இதில் வந்து என்னென்னா எங்களை அது இப்போ நான் நாட்டியத்துறையில் வாத்தியார் வேறு, இந்த இதில் பார்த்தீங்கன்னா இசை நாடக போக்கில் நிறையா இருக்குது. அதனால் என்ன பண்ணுறேன், எங்கள் நாட்டியத்துறை மாணவர்களுக்கு ஏற்ற மாதிரி பாட்டுகளை வச்சிட்றேன், மற்ற துறை பெண்களுக்கு ஏற்ற மாதிரி வசனங்களை வச்சிடுறது, இந்த காது கேளாத பெண்களுக்கு ஏற்ற மாதிரி பல செய்கைகள் மூமெண்ட் இதுக்குள்ளே இருக்கும். இந்த மூ அது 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 ஏன்னா அந்த ஆக்டர்ஸ்னால தான் ஒரு நாடகத்தை நான் வந்து இதை இதாக டிசைன் பண்ணுறதுக்கான ஒரு சூழல் எனக்கு வந்து கிடைச்சதுங்கிறது உண்மை. அது மாதிரி தொடர்ந்து இந்த நாடகங்கள் ஒவ்வொன்றுமே எழுதப்படுகிறது. நண்பன் சொல்கிறது உண்மைதான். இந்த நான் அந்த யார் குற்றவாளிங்கிறது எனக்கு ஒரு வேற ஒரு தளத்தில் நான் யோசிச்சிருந்த நாடகம் கொஞ்சம் கொஞ்சமாக எழுதியிருந்தேன். அது என்னென்னா, ஆயிரம் யோனிகளாய் போன இந்திரனுடைய உடம்பு இருக்கு இல்லையா, அப்போ யோனி என்பது உனக்கு அவ்வளவு இழிவாக போச்சு. ஒரு பெண்ணை கற்பழிச்சு ஒரு பிரச்சனைக்காகத்தான் உனக்கு சாபம் வந்திருக்கும்.
அவன் ஆயிரம் யோனிகளாக நடந்து போகும்போது ஒரு ஆயிரம் இளைஞர்கள் அவனை போட்டு கற்பழிப்பாங்க. க அப்போ தான் தெரியும் ஒரு பெண்ணோட வலி. அவன் கதறிக்கிட்டு ஓடுவான், ஓடி போய் ஒரு இடத்துல விழுந்து பிறழுவான், அவனால் முடியாமல். அப்போ தண்டனை எவ்வளோ ஒரு கொடூரமாக அது மாறுது அப்படிங்கிறது எனக்குள்ளே தோணிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ தான் அந்த யார் குற்றவாளியாக இருக்குங்கிற அந்த நாடகத்துக்கான கருவை போட்டு போட்டு எழுதிக்கிட்டு இருந்தேன். அந்த எழுதி அப்போவே எழுதிக்கிட்டு இருந்த நோக்கில் சரி இந்த புக்கு கொண்டுட்டு வரலாம்னு திருப்பி பார்த்தபோது நண்பனுடைய தீசிஸை தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருப்பேன். ஓ அப்போ திருப்பி அடிச்சுட்டு எழுதுவேன், இப்படித்தான் எழுதணும் அப்படின்னு. இது அப்படித்தான், அதுதான் உண்மை. அப்போ ஏற்கனவே எழுதப்பட்ட அந்த நாடகம் வேறொரு நாடகமாக மாறி ஒரு பிரதையாக வந்து இந்த
நான் ம- மதிய மதிய படிக்கும்போது என்ன நம்ம சாப்டர்ல போயிட்டு இருக்குது.
இல்லை, அது உண்மைதான். ஏன்னா
அது அழகு நண்பா.
அதான் ஒரு ஒரு நாடகம், நான் இருந்த நாடகத்தை நான் வந்து நூலாக்கம் பண்ணும்போது அப்போ என்னோட ஆய்வாளர் வந்து எழுதக்கூடிய அந்த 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 சிறை கோட்பாடு என்னை வந்து தாக்குது இல்லைங்களா? தாக்க தாக்க அது ஒரு வகையான ஒரு வேற ஒரு ஸ்கிரிப்டாக வந்து உண்மையாலுமே அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நான் சொல்கிறது ஒரு நாடகம் உருவாக்குறதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஏதாவது தளம்னு சொல்ல வரேன். செம்மொழியில் இருந்தபோது தொடர்ந்து அந்த செம்மொழி நூலகங்களை பயன்படுத்துகிற வாய்ப்பு இருந்தது. அங்கே தான் அந்த இந்த குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலைன்னு சொல்கிற அந்த கான்செப்டுக்குள்ளே போக போக எங்கள் ஊர்லேயே நிறையா நிலங்கள் வந்து எப்படி சூறையாடப்பட்டு அழிஞ்சு, இப்போ கூட என்னோட இப்போ கூட எங்கள் தோட்டங்கள்லாம் அப்படி தான் கிடக்குது. நான் இங்கே வந்துட்டேன், எங்கள் அப்பா தவறி போயிட்டாங்க. இப்போது அங்கே ஊரில் ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட சொல்லி பார்த்தேன், யாருமே அதை ஓட்ட மாட்டேங்கிறாங்க தோட்டத்தை வந்து ஒழுக்கமாக. ஏன்னா அவங்களால விவசாயம் பண்ண முடியலன்ட்டு. அப்போது எப்படி அதை நான் அடுத்த போயிட்டு என்ன பண்ண போகிறேன், இல்லைன்னா ஏதாச்சும் பண்ணலாமா, மரத்தை வச்சு விட்டுடலாமா? அப்போ அந்த இயற்கையான அந்த ஒரிஜினலான அந்த வழக்கமாக இருக்கிற அந்த விளைநிலத்தை, பவானி ஆறு பாயக்கூடிய அந்த விளைநிலத்தை நான் என்னவாது சிதைக்கிறதுக்கு என் மனசு இப்போ தோண ஆரம்பிக்குது இல்லைங்களா? அதுக்கு பல இந்த மாதிரியான ஒரு தன்மை தான் எப்படி இந்த நிலமாடிய பொழுதுகள் வந்து வீணாக போச்சு. காவேரி கரையில் நான் வந்து சின்ன வயசில் போய் நீச்சல் ஆடியிருக்கேன். ஒரு கரெக்டாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் போனோம்னா நல்லா குளிக்கலாம். ஆனால் இப்போ அதுக்கு குளிக்கிற நிலைமையிலே இல்லை. இப்போ கூட என் பொண்ணுகளை வந்து நம்ம அந்த தீர்த்தத்துக்கு வருஷத்துக்கு ரெண்டு தடவை நாங்கள் போயிட்டு போவோம். அந்த விழாவை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க குளிக்க சொல்லும்போது வந்தால் லைட்டாக பிக்குதுங்கிறாங்க. ஆனால் அவ்வளவு ஈரோட்டிலிருந்து தோற்கழிவுகள்லேருந்து எல்லாமே உள்ளே கலந்து தான் அது வந்து கம்மியான தண்ணி வருது. ஆனால் அதில் அந்த மாதிரி நாங்கள் அதில் வந்து அவ்வளோ அந்த அந்த காவேரி ஆ ஆற்றினுடைய ஒரிஜம் இல்லை. இது மாதிரி எல்லா நிலங்களுமே வந்து எப்படி வீணாக போச்சு. ரவுண்டப்னு ஒரு மருந்து வந்திருக்குதுங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ போய் நெட்டில் அடிச்சு பாருங்கள், ரவுண்டப்னு ஒரு பச்சைக்காய் நடந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல நான் வந்து இன்றைக்கி அதை அடிச்சு விட்டுட்டு போயிட்டேன்னு வச்சுங்களேன், ஆறு மாதத்துக்கு புல்லே எந்த புல்லும் வளராது. அந்த விஷ மருந்து இன்றைக்கும் விவசாயிகள் அது மொத மொதல் என்ன பண்ணுறாங்க, வாய்க்காலுக்கு மட்டும் அடித்தாங்க. இன்னதுக்கூட வாய்க்காலுக்கு அடிச்சுட்டு மொத்த காட்டுக்குமே அடிச்சு விட்றாங்கன்னா அவ்வளோ பெருசா விஷத்தை வந்து காட்டுக்குள்ளே விதைச்சிட்டு அப்புறமே ஒரு ஒரு மாதம் கழித்து திருப்பி அதுக்குள்ளே பயிர் போடுறாங்க, கடலைக்காய் போடுறாங்க, நெல் போடுறாங்க, நெல்லும் போடுறாங்க. அந்த விஷம் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் திருப்பி அந்த மேலே வந்து நிற்கும்.
நீங்கள் இன்றைக்கும் ரவுண்ட் அப்னு பண்ணி பாருங்க. இதை நான் வந்து எங்கள் காட்டுக்குள்ளே எங்கள் காட்டுக்குள்ளே அந்த அதுக்கு முன்னாடி குத்தகையானவர்கள் அதை போடக்கூடாது அப்படின்னு, போட முடியும்னு உங்கள் ஆடை ஓட்ட முடியாது போ அப்படின்ட்டாரு. ஏன்னா செலவழிக்க முடியாது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, நான் வந்து நான் வந்துட்டு ஊருக்கு அதை எங் எங்கள் காட்டில் அடிக்கக்கூடாதுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த டிராக்டர் ஓட்டுற காசு கூட நான் தர்றேன்னு சொல்லிட்டு வந்தாங்க கூட. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பத்து நாள் போகிற பச்சை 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 நல்லா காஞ்சு கிடக்குது. அங்கேருந்து புல்லுக்குள்ள எல்லாம் அடிச்சு விட்டார். அந்த விஷயம் எல்லாம் ஏற அப்போ இப்படி மண்ணை மலடாக்குகின்ற ஒரு மனநிலையில தான் அந்த நாடகத்தை எழுதணும்.